அத்தியாயம் 33. அனல் கண் விழிக்கும் போது அந்த வீட்டில் அப்படி ஒரு நிசப்தம். தலையை பிடித்தபடி எழுந்தமர்ந்தவன் பாதி உடைந்திருந்த அவன் ரோலெக்ஸ் வாட்சை பார்த்தான். அவனின் கல்யாண நேரத்தையும் தாண்டி உறங்கிவிட்டான். அவ்வளவு போதை. ஒரு லெமன் ஜூஸ். எப்பொழுதும் போல் ஆணையிட்டவன் இரவு நடந்ததை நினைவு கூர்ந்து பார்த்தான். ஆனால் அவ்வளவு எளிதில் அவன் சிந்தையை அலங்கரிக்கவில்லை அந்த காட்சிகள். இன்னும் ஜூஸ் கொண்டு வராம என்ன பண்றீங்க என்று அவனுக்கே உண்டான திமிரில் கர்ஜனை செய்தான். அப்பொழுது யாரும் வரவில்லை. டாமிட் என்று அவனை கிச்சன் நோக்கி சென்று மெல்ல மெல்ல நினைவுபடுத்தி பார்க்க முயற்சி செய்து அதில் கொஞ்சம் வெற்றியும் கண்டான். இரவு ட்ரிங்க் பண்ணியது, சண்டையிட்டது, கடைசியாக யாரையோ அடித்தது ஞாபகம் வந்தது. ஆனால் அது யார் என்று அவனுக்கு ஞாபகம் வரவில்லை. அப்படி என்ன கருமத்தை குடிச்சான்னு தெரியல, இப்படி கேராவது என்று எலுமிச்சை சாறை அருந்தியபடி ஹாலுக்கு வந்தவன் அப்பொழுதுதான் ஒரு விஷயத்தை கவனித்தான். அந்த வீட்டில் போட்டது போட்டபடி இருந்தது. உடைந்த பொருளை கூட யாரும் சரி செய்யவில்லை. அவனை தவிர அந்த வீட்டில் யாரும் இல்லை. ஒருவேளை நான் கனவுல இருக்கேனா, இல்ல நிஜமாவே இதெல்லாம் உண்மைதானா? Hey guys, where are you என்று அந்த வீடெங்கும் கேட்கும்படி கத்தியவனுக்கு அவன் குரல் மட்டுமே எதிரொலியாக கேட்டது. அவன் ஐபோனை தேடினான். அதுவோ பரிதாபமான நிலையில் உடைந்து சிதறிக் கிடந்தது. ஐபோன் உடையாதுன்னு எந்த ஹேர் சொன்னது? எரிச்சலுடன் சொன்னவன் வெளியே வந்தான். இந்த நொடி வரைக்கும் அவன் கடைசியாக யாரை அடித்தான் என்று அவனுக்கு ஞாபகம் வரவில்லை. எல்லாரும் எங்கதான் போய் தொலைஞ்சானுங்க? நைட்டு நடந்தது ஒழுங்கா ஞாபகமும் வரமாட்டேங்குது. நெற்றியை பிடித்தபடி கார்டனில் நடந்தவன் பக்கத்து வீட்டிலிருந்து சிலர் இவனை கண்டு பயந்து ஓடுவதைக் கண்டான். பேசாமல் இவர்களிடம் விசாரிக்கலாம் என்று பக்கத்து வீட்டுக்கு சென்று காலிங் பெல்லை அடிக்க அவர்களோ கதவை திறக்காமல் பயத்தில் திணறினார்கள். தம்பி, எங்களை ஒன்னும் பண்ணிடாதீங்க ப்ளீஸ், நாங்க உங்களை ஒண்ணுமே பண்ணலையே, ப்ளீஸ் இங்கிருந்து போயிடுங்க. பக்கத்து வீட்டுக்காரன் கதவை கூட திறக்காமல் உளறி கொட்டினான். யோ, என்னையா சொல்ற? எங்க வீட்ல ஏன் யாருமே இல்ல? எல்லாரும் எங்க போயிட்டாங்க? போதை முழுதாய் தெளியாமல் நெற்றியை தேய்த்தபடி கேட்டான். எல்லாரும் கியூர் ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க என்றவர் பயத்துடனே சொன்னார். அங்க எதுக்கு போனாங்க? யாருக்கு என்னாச்சு? அவனுக்கு மற்ற விபரம் எதுவும் ஞாபகம் வரவில்லை. என்ன தம்பி இப்படி கேக்குறீங்க? நீங்க தானே மேடம், அதான் உங்க அம்மாவை அடிச்சிட்டீங்கல்ல, அதனால அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிருக்காங்க என்றவர் சொல்லி முடிக்கும் போதுதான் அனலுக்கு இரவு நடந்தது ஞாபகம் வந்தது. ஓ ஷிட், எந்த ஹாஸ்பிட்டல் சொன்னீங்க? அவசரமாக எழுந்தான். Cure hospital. Okay என்றவன் அவசரமாக அவன் வீட்டில் காரை தேடினான். ஆனால் அங்கு அவன் பைக் மட்டுமே இருக்க அதை எடுத்துக்கொண்டு விரைந்தவன் ஹாஸ்பிட்டல் செல்லும் முன்னே நைட்டு நடந்த காட்சிகள் முற்றிலும் அவனுக்கு ஞாபகம் வந்துவிட்டது. மற்றவர்கள் எப்படியோ, ஆனால் அவன் அன்னை மீது சொல்லாவிடனும் அவனுக்கு பாசம் உண்டு, அலாதி அன்பு உண்டு. ஒரு நாளும் அவருடன் அனல் சிரித்து பேசியது இல்லை.
அன்பாய் ஒரு புன்னகை கூட செய்தது இல்லை. இருந்தாலும் அவர் மீது மிகுந்த எல்லையில்லா பாசம் இருக்கத்தான் செய்தது.
கண்டிப்பா அவருக்கு ஒன்னும் ஆயிருக்காது. மாம் கிட்ட மன்னிப்பு கேட்கணும். தெரியாம பண்ணிட்டேன்னு சொல்லணும். கோபம் வந்தா என்ன பண்றேன்னு தெரியாம பண்ணிடுறேன்.
தனக்குத்தானே பேசிக் கொண்டவன் ஹாஸ்பிட்டலை அடைந்து ரிசப்ஷன் பெண்ணிடம் விசாரித்தவன் அவர் அன்னை மூன்றாம் தளத்தில் இருப்பதை உணர்ந்து அங்கே வேகமாக விரைந்தான். அவன் மொத்த குடும்பமும் அங்குதான் இருந்தார்கள். வேலையாட்கள் முதற்கொண்டு அங்கிருந்த அத்தனை பேரும் சோகமான முகத்துடனே இருந்தார்கள். அனலை கண்டதும் அங்கிருந்தவர்கள் முகமே மாறியது. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளாதவன் ஐசியு நோக்கி ஓடும் முன் அவனை தடுத்து நிறுத்தினார்கள் அவன் மாமன் மற்றும் சித்தப்பா.
இங்க எதுக்கு வந்த அனல்?
சுற்றியிருந்தவர்கள் அவனை அங்கிருந்து துரத்துவதில்தான் கவனமாக இருந்தார்கள்.
நான் மாமா பாக்கணும், விடுங்க
என்றவன் எட்டி பார்க்க முயற்சி செய்தான். ஆனால் என்ன ஆனாலும் அவனை உள்ளே விடக்கூடாது என்பதில் சொந்த பந்தம் தெளிவாக இருந்தார்கள். ஏற்கனவே என்ன வாய்ப்பு கிடைக்கும் வெளியே அனுப்பலாம் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இது சரியான வாய்ப்பாக அமைந்து போனது.
முடியாது, இங்க இருந்து போயிரு. அன்னிக்கு இப்படி ஆக காரணமே நீதான். மரியாதை இங்க இருந்து போயிரு, இல்லனா உன்னை கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுவோம்
என்று அவர்கள் எச்சரித்தபடி அவனை நெருங்க விடாமல் தடுத்தார்கள்.
நான் ஏன் போகணும்? நான் போக மாட்டேன். நான் உங்களை பார்க்கணும். மாம், என்ன விட சொல்லுங்க. உங்களை நான் இப்பவே பார்க்கணும். அம்மா கேக்குதா? உங்களை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. ப்ளீஸ் சொல்லுங்க மாம்.
என அவர்களை முந்திக் கொண்டு உள்ளே செல்ல நினைத்தான். அவர்கள் அனலை விடவே இல்லை. ஆனாலும் அனல் அவர்களை கடந்து அந்த ஐசியூ உள்ளே சென்றவன் அங்கே கலங்கிய விழிகளுடன் மனைவியின் கையை பிடித்தபடி அமர்ந்திருந்த அவன் தந்தையை ஓர விழியால் பார்த்தபடி தலையில் கட்டு போட்டு மூக்கில் ஆக்சிஜன் மாஸ்க் மாட்டியபடி இருந்த அன்னையை கண்டு அவன் இதய துடிப்பு கொஞ்சம் அதிகமாக ஆனது.
மாம், நான் தெரிஞ்சு அப்படி பண்ணல. யாரையோ அடிக்க நினைச்சு அது உங்க மேல பட்டுருச்சு. எனக்கு தெரியும் நீங்க என் மேல கோவமா இருப்பீங்க. பட் என்னை பத்தி உங்களுக்கு தான் தெரியும். மாம், கண்ணை திறங்க ப்ளீஸ், என்ன பாருங்க
என்று அன்னையின் கையை பிடித்தவன் ஒரு நொடி தான் உணர்ந்தது உண்மைதானா என்று மீண்டும் அவர் கையை அழுத்தி பிடித்தான். அனல் கண்கள் இரண்டும் விரிந்தது.
மாம்!
அதிர்ச்சியுடன் அந்த வார்த்தைகளை அவன் முழுதாய் முடிக்கும் முன் அவன் தலையில் விழுந்தது ஒரு அடி. அனல் தலையை பிடித்தபடி திரும்பி பார்த்தான். அவன் மாமன் கையில் கட்டையுடன் நின்றான். ஆனால் அவர் அடித்ததை கூட பெரிதாய் எடுத்துக் கொள்ளாதவன் திக்கி திணறி சொன்னான்.
மாம் கையில நாடி துடிக்க மாட்டேங்குது. டாக்டரை கூப்பிடுங்க ப்ளீஸ், யாராவது வாங்கல. டாக்டர், டாக்டர் வாங்க
என்றான் திக்கி திணறி. சித்தப்பன் அனல் வாயில் குத்தினான். அவன் வாய் கிழிந்து ரத்தம் ஊற்றியது. அப்பொழுதும் அனல் இதைத்தான் சொன்னான்.
டாக்டரை வர சொல்லுங்க. டாக்டர், டாக்டர் இங்க வாங்க
என்று விலகி செல்ல பார்த்தவனை அடித்து கீழே தள்ளி அங்கிருந்த அத்தனை பேரும் சேர்ந்து அடித்தார்கள். ஆனால் ஒரு வார்த்தை பேசாமல் கலங்கிய கண்களுடன் மனைவியின் கையை இறுக்கி பிடித்தபடி அமர்ந்திருந்தார் அனல் தந்தை. அனல் நினைத்தால் அங்கிருந்த அத்தனை பேரையும் அடித்து வீச ஒரு நொடி ஆகாது. ஆனால் அவன் கண்கள் அன்னை மீது இருந்தது. அவன் மூளை செயலிழந்து போனது. மேற்கொண்டு யோசிக்கும் முன் அங்கே வந்து சேர்ந்தார்கள் சில போலீஸ் அதிகாரிகள்.
இவன்தான், அரெஸ்ட் பண்ணுங்க சார்.
என்று அத்தனை பேரும் சேர்ந்து அனலை கை காட்ட அனலுக்கு அவனை சுற்றி என்ன நடக்கிறதென்றே புரியவில்லை. நிஜமா ஏதோ கனவுலகில் இருப்பது போல தோன்றியது அவனுக்கு.
வாடா பொறுக்கி, உன்னை எப்படி கவனிக்கணுமோ அப்படி கவனிக்கிறோம். நீ பெரிய பருப்புன்னு சொல்றாங்க, எவ்ளோ பெரிய பருப்புன்னு நான் பாக்குறேன்டா. உன்னை உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி தட்டினாதான் உன்னை பார்த்து எல்லாரும் அடங்குவான்
என இன்ஸ்பெக்டர் அனல் காலரை பிடித்து தூக்கினார்.
எதுக்கு என்ன அரெஸ்ட் பண்றீங்க?
அதிர்ச்சியுடன் கேட்டவன் அன்னை அருகே செல்ல முயற்சி செய்தான்.
பெத்த அம்மாவே அடிச்சு கொன்னு இருக்க, உன்னை அரெஸ்ட் பண்ணாம பூஜை பண்ணுவாங்களா?
அனல் கண்கள் அதிர்ச்சியில் விரிந்தது.
என் மாம்க்கு ஒன்னும் இல்ல மாம், என்ன பாருங்க மாம், ப்ளீஸ் கண்ணை திறந்து பாருங்க. நீங்க செத்து போயிட்டீங்கன்னு சொல்றாங்க, அது இல்லைன்னு சொல்லுங்க
என்று அன்னை அருகே சென்று அவர் கையை பிடித்து குலுக்கியவன் கன்னத்தில் பலாரென்று விழுந்தது ஒரு அறை. அனல் அதிர்ச்சியுடன் திரும்பி பார்க்க அங்கே உச்சக்கட்ட கோபத்தில் நின்றார் அனல் தந்தை.
அப்பா!
அனல் வார்த்தையில் சத்தம் குறைந்தது. அவனுக்கும் அவன் தந்தைக்கும் எப்பொழுதும் பெரிய நெருக்கம் கிடையாது. இருவருக்கும் கொஞ்சம் பேச்சுவார்த்தை குறைவு.
யாருக்கு யாருடா அப்பா, அனாத பயலே
என்றார் அந்த ஹாஸ்பிட்டலே அதிரும்படி. அனல் கண்களில் அதிர்ச்சி. அவர் சொன்ன வார்த்தை அவன் செவி வழியே மூளை அடைந்து அதை அவன் புரிந்து கொள்ளவே சில நொடிகள் ஆனது. அவனால் அந்த வார்த்தையை நம்பவே முடியவில்லை.
இப்ப என்ன சொன்னீங்க?
உதடு துடிக்க கேட்டவனின் கண்கள் இரண்டும் கோவை பழம் போல சிவந்திருந்தது.
நான் உன் அப்பா இல்லடா அனாத பயலேன்னு சொன்னேன்.
இம்முறை அழுத்தம் திருத்தமாக சொல்ல அவன் பிரபஞ்சமே நின்னு போனது போல இருந்தது. அத்தியாயம் 34. தந்தையின் வார்த்தையில் அதிர்ந்து போனது அனல் மட்டுமல்ல, அங்கிருந்த அத்தனை பேரும் தான்.
ஏன் என்னையா இது புது குழப்பமா இருக்கு?
அனலின் மாமன் குழப்பமாய் மண்டையை சொரிந்தான்.
என்ன வரந்தா என்ன, நமக்கு நல்லதுன்னு நினைச்சுக்க வேண்டியதுதான். இந்த டிக்கெட்டை வெளியே அனுப்புனாதான் மொத்த சொத்தையும் ஆட்டை போட முடியும். அது சரி, ஆனா
மாமன் இழுத்தான்.
ஏன் இவனை நினைச்சு ஃபீல் பண்றியோ? அதெல்லாம் ஒரு மண்ணு இல்ல. இவனை எப்ப துரத்தி விடலான்னு தான் நானும் காத்துட்டு இருந்தேன். மாமான்னு ஒரு மட்டு மரியாதை கொடுக்க மாட்டான். ஆனா அந்த சம்பவம் எப்ப நடந்ததுன்னு தான் யோசிக்கிறேன்
என்று அடுத்த கட்டமாய் சொத்தை எப்படி ஆட்டை போடலாம் என்றுதான் யோசித்தது அந்த குடும்பம்.
ஏன் ஏன் அப்படி சொல்றீங்க அம்மா?
என்று அனல் மேற்கொண்டு பேசும் முன் அவன் இன்னொரு கன்னத்திலும் அறைந்தார் அனல் தந்தை.
அம்மாவா? யாருடா அம்மா? நீ அனாத பயடா, பிச்சைக்கார பயலே
என்றார் விரக்தியின் உச்சத்தில். ஆசை மனைவியை இழந்துவிட்டோம் என்ற வேதனை அவருள் கொந்தளித்துக் கொண்டிருந்தது. அனல் கண்களில் அதிர்ச்சி. தந்தை கோபத்தில் இப்படி பேசுகிறார் என்று எண்ணினாலும் அவர் கண்களில் இருந்த வெறுப்பு சொன்னது அந்த வார்த்தைகளில் பொய் இல்லை என்று.
கோபத்துல இப்படி பேசுறீங்க, நீங்க தான் என் அப்பா, அவங்க தான் என் அம்மா.
அனல் வார்த்தை தடுமாற்றம் கொண்டது. ஆனாலும் அவன் மனதில் ஒரு பயம் நிழல் போல உலாவிக் கொண்டிருந்தது. இத்தனை வருடத்தில் அனல் என்ன கேட்டாலும் வாங்கிக் கொடுக்கும் தந்தை ஒரு நாளும் அவனுடன் அமர்ந்து இரு வார்த்தை அன்பாய் கதைத்தது இல்லை, மனம் விட்டு பேசியது இல்லை, அவனை கண்டித்ததும் இல்லை. அவர் பிஸியா இருப்பதால் தான் தன்னை கண்டு கொள்ளவில்லை என்று அவன் நினைத்தான். கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்ததால் தன் மீது பாசம் என்று நினைத்தான். ஆனால் நீ எக்கேடு கெட்டு போனால் எனக்கென்ன என்பதுதான் அதற்கான அர்த்தம்.
இது இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாய் அவன் மூளைக்கு புரிகிறது.
இல்ல, நீ என் புள்ள இல்ல, நீ அனாதை தாண்டா. நீ எங்களுக்கே பொறக்கல, நீ எங்க வாரிசும் இல்ல, ரத்தமும் இல்ல. உன்னை ஒரு முள்ளு செடியில இருந்து எடுத்தோம். உன்னை பெத்தவங்களே பிடிக்காம தூக்கி போட்டு போயிட்டாங்க. என் பாரு தான் உன்னை தூக்கிட்டு வந்தா. நம்ம குழந்தையா வளர்க்கலான்னு சொன்னா. ஆனா உன்னை எனக்கு ஆரம்பத்துல இருந்தே பிடிக்கவே இல்ல. அதுக்கேத்த மாதிரிதான் நீ அயோக்கியனா வளர்ந்த. எத்தனையோ தடவை சொன்னேன், இவனால நமக்கு பிரச்சனை தான் வரும், கொண்டு போய் எங்கேயாவது விட்டுறலான்னு. ஆனா அவ கேட்கல. தெருவுல கடந்த உன்னை எடுத்துட்டு வந்து வளர்த்தவள உன் கையாலேயே கொன்னுட்டியே. உன்னை கொன்னு குவிக்கணும்னு தோணுதுடா. ஆனா சாகுறதுக்கு முன்னாடி கூட உன்னை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு சத்தியம் வாங்கிட்டு தான் செத்தா என் தேவதை. அதனால நீ பொழைச்ச. இனி என் கண்ணு முன்னாடி நீ வரக்கூடாது. ஜென்மத்துக்கு உனக்கு ஜெயில் தாண்டா. இழுத்துட்டு போங்க இந்த அனாதை பயல
என்றார் வெறுப்பின் உச்சத்தில். அவர் கண்களிலிருந்த வெறுப்பும் அவர் வார்த்தையிலிருந்த உறுதியும் சொன்னது அவர் சொல்வது எதுவும் பொய்யில்லை, அனைத்துமே உண்மை என்று. முதல் முறை அனல் கண்கள் கலங்கியது. அமைதியாய் படுத்திருந்த அன்னை பக்கம் பார்வையை திருப்பியவன் முதல் முறை அவர் கையை பிடித்து மன்னிப்பு கேட்டான். அதுவரை அவன் அன்னையிடம் ஒரு இரண்டு வார்த்தை பொறுமையாகவோ அன்பாகவோ பேசியதே இல்லை. திமிராக வளர்த்து விட்டார்களா, இல்லை வளர்ந்து விட்டோமா என்று புரியவில்லை. இருந்த பொழுது கண்டு கொள்ளவில்லை. சென்ற பின் பேச நினைத்து என்ன பயன்
என்ன மன்னிச்சிருங்கம்மா
என்று சொல்ல வந்தவனின் வார்த்தை அந்தரத்தில் நின்றது. அவர் நெற்றியில் முத்தமிட சென்றவனை பின்னால் இருந்து பிடித்து கொண்டனர் போலீஸ். அனலுக்கு அவன் அன்னை ஒரு நாள் சொன்னது ஞாபகம் வந்தது. எனக்கு என்ன ஆனாலும் உன் கையால தான் கொல்லி வைக்கணும் கண்ணா. அவர் சொன்ன வார்த்தை இப்பொழுதும் அவன் நினைவில் வரவே,
என் அம்மாக்கு நான் தான் கொல்லி வைப்பேன். அது வரைக்கும் கொஞ்சம் டைம் கொடுங்க ப்ளீஸ். அதுக்கப்புறம் நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்
என்று முதல் முறை ஒருவரிடம் இறங்கி வந்து கெஞ்சினான். அவன் கெஞ்சி பேசும் ரகம் இல்லை, யாரிடமும் இறங்கி போகவும் மாட்டான். ஆனால் இப்பொழுது வேறு வழியில்லை அவனுக்கு. அவன் அன்னைக்காக, அவர் ஆசைக்காக என்ன வேணாலும் எவ்வளவு வேணாலும் கெஞ்ச தயாராக இருந்தான்.
அம்மாவே இல்லன்னு சொல்றாரு, இதுல கொல்லி வேற வைக்க போறியா? வாடா வெண்ண, உனக்கு மாமியார் வீட்டுல விருந்து ஏற்பாடு பலமா இருக்கு
என்று அனல் என்ன சொன்ன போதும் கேட்காமல் அவனை தரத்தரவென்று இழுத்து சென்றார்கள் அதிகாரிகள்.
என்ன விடுங்க, நான் என் அம்மா கூட இருக்கணும். மா மா
என்றவனின் வார்த்தை காற்றோடு கரைந்தது. போலீஸ் ஸ்டேஷன் இழுத்து வரப்பட்ட அனலை லாக்கப்புள்ளே அடைத்து FIR போடப்பட்டது.
ஏ போலீஸ், நீ என் மேல என்ன கேஸ் வேணாலும் போடு, ஆனா இப்ப என்ன வெளியே விடு, நான் போகணும்
என்று அந்த கேட்டை உடைக்க முயற்சி செய்தான் அனல்.
நான் என்ன உன் வீட்டு வேலைக்காரனா நீ சொல்றத செய்ய? மவனை நீ என்னைக்கு சிக்குவேன்னு தாண்டா இத்தனை நாளா காத்துட்டு இருந்த. உனக்கு இன்னைக்கு மாமியார் விருந்து என்னன்னு காட்ட போறேன்டா மாப்ள.
என்று லத்தியை எடுத்துக்கொண்டு உள்ளே சென்ற இன்ஸ்பெக்டர் லத்தியை ஓங்கி அடிக்கப் போக அனல் அந்த லத்தியை பிடித்து விட்டான். சும்மாவே போலீஸ்க்கு கோபம் வரும், அதுவும் அவங்கள எதிர்த்து நின்னா கேட்கவா வேணும்?
எம்புட்டு தைரியம் இருந்தா லத்திய புடிப்ப. யோ ஏட்டு கான்ஸ்டபிள் வாங்க அங்க. இவனுக்கு இன்னைக்கு நம்ம யாருன்னு காட்டணும். எத்தனை நாள் நக்கலா நம்ம மூஞ்சில பணத்தை வீசி எறிஞ்சிட்டு போயிருப்பான் அந்த அனாதை பையன். இவன் இன்னைக்கு லாடம் கட்டணும்
என்று சுற்றி நின்று அத்தனை பேரும் அனலை அடித்து துவம்சம் செய்தார்கள். அவர்கள் அடிப்பது கூட அனலுக்கு வலிக்கவில்லை. ஆனால் அவர் சொன்ன அனாதை என்ற வார்த்தைதான் அதிகம் வலித்தது.
நான் அனாதை இல்ல
என்று கோபத்தில் இன்ஸ்பெக்டரை கீழே தள்ளிவிட அதில் இன்னும் வெறியானவர் அனல் எழுந்து கொள்ள முடியாத அளவுக்கு அடித்து போட்டார். அதே சமயம் அனல் வளர்ப்பு அன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் முடிந்து அவரை அவர்கள் முறைப்படி தகனம் செய்ய ஏற்பாடு நடந்தது. சில மணி நேரங்களுக்கு பிறகு கடினப்பட்டு இமைகளை திறந்தான் அனல். நெற்றியிலிருந்து வடிந்த ரத்தம் தரையில் சொட்டு சொட்டாக அவன் இமைகளை கடந்து தரையில் வடிய அவன் கண்கள் ஸ்டேஷன் உள்ளே இருந்தவர்களை நோட்டமிட்டது. நிச்சயம் இவர்கள் தன்னை விடமாட்டார்கள் என்று அனலுக்கு புரிந்தது. ஒரு மகனாக இதுவரை அவன் அன்னைக்கு அவன் எதுவும் செய்தது இல்லை. அவர் கடைசி ஆசையை நிறைவேற்ற வேண்டும் என்று எண்ணியவன் தட்டு தருமாறி எழுந்து நின்று அங்கிருந்த கம்பியில் தலையை முட்டிக்கொண்டான். ஸ்டேஷனுக்குள் ஒரு கைதி இறந்து போனால் அது வேலையில் இருக்கும் அதிகாரிகளுக்குத்தான் பிரச்சனை என்பதால் அங்கிருந்தவர்கள் பதறிக்கொண்டு அனலை தடுக்க எண்ணி லாக்கப்பை திறந்தார்கள். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொண்ட அனல் அங்கிருப்பவர்களை அடித்து போட்டுவிட்டு அந்த இடத்திலிருந்து தப்பி ஓடினான்.
யோ என்னையா பண்றீங்க? கைதி தப்பிச்சு ஓரான், சீக்கிரம் புடிங்க.
கீழே விழுந்த இன்ஸ்பெக்டரும் தட்டு தடுமாறி எழுந்து விரட்டி சென்றார். ஆனால் அவர்களால் அனல் வேகத்தினை ஈடுகட்ட முடியவில்லை. அங்கிருந்து தப்பித்து வந்த அனல் அவர்கள் முறைப்படி எரிக்கும் இடம் நோக்கிதான் ஓடினான். என்ன ஆனாலும் அவன் அன்னைக்கு அவனை கொல்லி வைக்க வேண்டும் என்று நினைத்து அந்த இடத்துக்கு வந்தவன் கண்ட காட்சியில் அவன் கால்கள் இரண்டும் தடுமாற மூளை செயல் இழக்க அந்த இடத்திலே முட்டி போட்டு விழுந்தான். அவன் கண்களிலிருந்து முதல் முறை கண்ணீர் கரை புரண்டு ஓடியது. முதல் முறை வாழ்க்கையில் தோல்வியும் தனிமையும் உணர்ந்தான். இதுவரை அவன் நினைத்ததை முடித்தே பழக்கப்பட்டவனுக்கு இது பெரிய இடியாக இருந்தது. அவன் அன்னை அவனிடம் ஆசைப்பட்டு கேட்ட ஒன்றை கூட செய்ய முடியாத பாவியாகி போனான். அவன் கண் முன்னே அவன் அன்னையின் உடல் எரிந்து கொண்டிருந்தது.
மா, அம்மா
என்று வாழ்வில் முதல் முறை கண்ணீர் விட்டு கதறி அழுதவன் அவன் செய்த பாவங்களுக்கான பலனை அனுபவிக்க துவங்கியிருந்தான். போலீஸ் வந்து அனலை அரெஸ்ட் பண்ணி செல்ல 4 வருட ஜெயில் தண்டனை கொடுக்கப்பட்டது. இதுவரை இன்ப வாழ்க்கை வாழ்ந்தவன் கஷ்டம் என்ற கதவுகளை தட்டியதே இல்லை. ஆனால் இனி கஷ்டத்தின் கதவுகளையும் அவன் கடந்து வர வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டான். பாப்போம், இனி நம்ம அனல் தம்பி என்ன பண்றான், அவன் வாழ்க்கை எப்படி மாறப்போகுதுன்னு பாப்போம்.
அத்தியாயம் 35. செய்த பாவங்களும் புண்ணியமும் நிச்சயம் நம்மை தேடி வரும் என்பதே கர்மா. நீ நல்லது பண்ணா நல்லது நடக்கும், கெட்டது பண்ணா கெட்டது நடக்கும். அதெல்லாம் இல்ல, நான் பெரிய அப்பா டக்கர், என்னை எவனாலும் அசைக்கவும் முடியாது, ஒன்னும் கழட்டவும் முடியாதுன்னு எவனும் சட்டையை தூக்கி விட்டு தௌலத்தா சுத்த முடியாது. அப்படி சுத்தினாலும் எவனாவது ஒருத்தன் உங்களுக்கு ஆப்பு வைக்க ஆண்ட வேலை வெறி கொண்டு வருவான். சரி, இப்போ வேலை பொழப்பு இல்லாம நீ எதுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் எனக்கு புரியுது. இதெல்லாம் நம்ம அனலுக்கு நான் கொடுக்கிற டிஸ்க்ளைமர். பங்காளி பரவசமா சுத்தினாப்புல இப்ப பட்டுன்னு அடிச்சு புடிச்சு போட்டானுங்க. ஹீரோ மெட்டீரியலை இப்படி பண்ணக்கூடாதுதான். ஆனாலும் என்ன பண்ண, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சுதான் ஆகணும். அதுதானே என் உலக வழக்கம். அனல் பொறுத்த வரைக்கும் அவன் யாருக்கும் அடங்கி போனது இல்லை, யாருக்கும் பாவம் பார்த்ததே இல்லை, யாரை நினைத்தும் கவலைப்பட்டதும் இல்லை, ஒருத்தருக்கும் கொடுத்து உதவுனதும் இல்லை. பல பேரோட பழி சொல்லுக்கும் சாபத்துக்கும் ஆளான அப்பா டக்கரு தான் நம்ம அனல். எத்தனையோ பேரை அலறவிட்டு அவர்கள் பழி சொல்லுக்கு ஆளானவன். அவனுக்கு மற்றவர்கள் கண்ணீர் பற்றியும் அவர்கள் கொடுக்கும் சாபம் பற்றியும் ஒரு நாளும் கவலை கொண்டது இல்லை. ஒருவேளை அதுதான் பின்னாளில் அவன் படப்போகும் கஷ்டத்துக்கு காரணம் என்று தெரிந்திருந்தால் இதையெல்லாம் யோசிச்சிருப்பானோ என்னவோ. அவனை சொல்லியும் குற்றமில்லை. அக்கறை இல்லாத அப்பா, அதிக செல்லம் கொடுத்து வளர்த்த அம்மா, எப்பொழுது வாய்ப்பு கிடைக்கும் எவனை குத்தி தின்னலாம் என்று காத்திருந்த குடும்பம், இவர்களுக்கு மத்தியில் வளர்ந்தவன் வேறெப்படி இருப்பான்?
நீ எல்லாம் ஒருவேளை சோத்துக்கு அல்லல் படுவடா.
என்று அப்பாவி ஐயா ஒருத்தர் பசி வேதனையில் விட்ட சாபம்தான் அவனை பழிவாங்கி விட்டதோ என்னவோ. ஜெயிலுக்கு போனா வார வாரம் கரிசோறு கிடைக்கும், நிம்மதியா தின்னுட்டு தின்னுட்டு தூங்கலான்னு யாராவது ஆசை வார்த்தை காட்டியிருந்தா அது அம்புட்டும் பொய்தானுங்க. தக்காளி உள்ள போலீஸ் மட்டும் இல்ல, அதை விட அதிகமா கைதிங்க தான் வச்சு செய்வாங்க. அதுதான் அனலுக்கும் நடந்தது. அவனே பெரிய டோமர் தான், ஆனா அங்க இருக்கவனுங்க எல்லாரும் அவனை விட டோமர். போர் அடிச்சா பொழுதுபோக்குக்கு கூப்பிட்டு வச்சு டார்ச்சர் பண்ணுவானுங்க, கால் பிடிக்க சொல்லுவானுங்க, கக்கூஸ் கழுவ சொல்லுவாங்க, திருட்டுத்தனமா பொடி வாங்கி சப்ளை பண்ண சொல்லுவாங்க. இன்னும் பல டார்ச்சர் நடக்கும். இது எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் போகணுமா கோபாலு, இதுக்கு வேற வழி இல்லையான்னு கேட்டா இருக்கு. ஒன்னு போலீஸ் கிட்ட சொல்லலாம், இல்லைன்னா எதிர்த்து நிக்கலாம். ஆனா ரெண்டுல எது நடந்தாலும் ஆபத்து என்னவோ அந்த அப்ரெண்டிஸுக்கு தான். அவன் வெளியே போற வரைக்கும் வச்சு செய்வானுங்க. உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்கிறேன். இது ரொம்பவே புகழ்பெற்ற கருத்து. இதை யார் சொல்லியிருந்தாலும் ரொம்பவே அனுபவப்பட்டுதான் சொல்லியிருப்பாங்கன்னு ரொம்ப தெளிவா தெரியுது. அனல் மட்டும் இல்ல, அவன் கூட பழகுன ஒருத்தன் கூட நல்லவல்ல போல. ஒரு கஷ்டம்னு லாயர் வச்சு ஃபோன் பண்ண போதும் ஒருத்தனும் ஃபோன் எடுக்கல. யாரும் அனலுக்கு உதவ முன்வரவே இல்ல. அனல் மொத்த அக்கௌண்ட்டும் ஹோல்டு பண்ணிட்டாரு அவங்க வளர்ப்பப்பா. இதனால இப்ப அனல் கிட்ட ஒரு நயா பைசா கூட இல்ல. அவனை வெளியெடுக்கிற நல்ல மனசும் யாருக்கும் இல்ல. இது வரைக்கும் எத்தனையோ பொண்ணுங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் பணத்தை வாரி வாரி இறைச்சிருக்கான் அனல். ஆனா இன்னைக்கு அவனுக்கு ஒரு கஷ்டம்னு வரும்போது 10 பைசா கொடுக்க கூட யாரும் இல்லைங்கிறது தான் கசப்பான உண்மை. சரி, இது மட்டும்தான் பிரச்சனையான்னு கேட்டா நிச்சயம் இல்ல.
அனலுக்கு ஜெயிலுக்குள்ள இன்னும் பிரச்சனை தான். அங்க மார்க்குன்னு ஒரு பெரிய தலைக்கட்டும் தொட்டி பாலான்னு இன்னொரு ரவுடி கும்பலும் இருந்தது. ஜெயிலுக்குள்ளேயும் இவனுங்க திருந்தலையான்னு கேட்டா ஆமான்னு தான் பதில். தக்காளி என்ன பண்ணாலும் இந்த கூட்டணியை மட்டும் நிறுத்தவே மாட்டேங்கிறானுங்க. வெளியே இருந்தா கூட்டணி, உள்ள போனாலும் கூட்டணி. அட இதால ஏதாவது நல்லது நடந்தா கூட பரவாயில்லையே, கூட்டணி நடத்துறவங்களுக்கு மட்டும்தான் நல்லது நடக்கும். சரி, இது எதுக்குப்பா நமக்கு, மேல பாப்போம். இந்த ரெண்டு கேங்கும் எதிரிதான். இதுல மார்க் கொஞ்சம் நல்லவன். அவன்கிட்ட யாரும் சீண்டாத வரைக்கும் அமைதியா தான் இருப்பான். அப்படி சீண்டிட்டா சீண்டுனவன் மொத்தமா அமைதியாயிடுவான். பையனை சைலண்ட் பாம் மாதிரி சொல்லலாம். தொட்டி கொஞ்சம் இல்ல, ரொம்பவே மோசமானவன். ரெண்டு பேருக்கும் ஆட்கள் உண்டு. இவங்க சொல்றத உள்ள வர்ற கைதி கேட்கணும். அப்படி இல்லைனா இவனுங்க முறைப்படி வச்சு செய்வானுங்க. அதுவும் இவங்க ஆளுங்க மேல யாராவது கை வச்சாலோ இல்ல அவங்க சொல்றத கேட்காம திமிர் பண்ணாலோ அவங்க கவனிக்கிற விதமே வேற மாதிரி தான் இருக்கும். அனல் மனநிலை விரக்தியின் உச்சமாக இருந்தது. எதையும் எண்ணி கோபப்படுற நிலையில அவன் இல்ல. அனல் உள்ள வரும்போது ஒரு விஷயத்த முடிவு பண்ணிட்டான். என்ன ஆனாலும் அமைதியா இருந்து சீக்கிரமே வெளியே போகணும்னு. அதனால முடிஞ்ச அளவுக்கு எந்த பிரச்சனையும் பண்ணாம பொறுமையா இருந்தான். ஆனா காட்டாத்து வெள்ளத்தை அணை போட்டு தடுக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரி அவனுக்கு பிரச்சனையும் தேடி வந்தது. இது வரைக்கும் தான் முன்னாடி யாருக்கு அநீதி நடந்தாலும் அவங்களுக்கு உதவக்கூடிய நல்லவனா அனல் இருந்தது இல்ல. பாதி பிரச்சனை இவனால தானே கிரியேட் ஆகும். இங்கேயும் அப்படித்தான் இருந்தான் அந்த ஒரு நாள் வர்ற வரைக்கும். அனல் கண் முன்னாடி தொட்டி ஆளுங்க சில பேரு ஒரு 19 வயசு சின்ன பையனை தப்பான நோக்கத்தோட நெருங்கி அவனை ரேப் பண்ண ட்ரை பண்ணாங்க. அடி ஆத்தி, இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நடக்குங்க. பொண்ணுங்களுக்கு மட்டும் இல்ல, இப்பெல்லாம் ஆணுக்கும் பாதுகாப்பு இல்லங்கோ. அங்கேயும் அப்படிதான் நடந்துச்சு. அங்கேயும் அப்படிதான் நடந்தது. அந்த பையனை மறைவான ஒரு இடத்துக்கு இழுத்துட்டு போய் அந்த பையனோட ட்ரெஸ் எல்லாம் உருவி அவனை அம்மனமாக்கி 3 பேர் சேர்ந்து பலவந்தமா அவனை ரேப் பண்ண ட்ரை பண்ணாங்க. அந்த பையன் கத்தக்கூடாதுன்னு அந்த பையன் ஜட்டிய வச்சு அவன் வாயை மூடிட்டாங்க. பாவம், அவனும் சின்ன பையன், அவங்கள சமாளிக்க அவனால முடியல. சில பேர் இதை பார்த்தும் பார்க்காத மாதிரி போயிட்டாங்க. என்ன பண்றது, அவங்க தொட்டி ஆளுங்க, அவங்கள எதிர்த்து இங்க வாழ முடியாதுன்னு அவங்க பயம். அந்த அப்பாவி பையனுக்கு நடக்கிற அநீதிய தட்டி கேட்க யாரும் வரமாட்டாங்களா நினைக்கும் போதுதான் நம்ம ஹீரோஜி பாதி உடஞ்ச பக்கெட்டையும் இத்தனுண்டு ஒட்டு சோப்பையும் எடுத்துக்கிட்டு குளிக்க போனாரு. வேற யாரு, நம்ம அனல் தான். அப்போ ஒரு சத்தம், யாரோ முணங்குற மாதிரி. இதெல்லாம் நம்ம மனப்பிராந்தி, சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, மன பிரம்மையா இருக்கும்னு ஒதுங்கி போகும்போது மறுபடியும் அந்த சத்தம் கேட்டுச்சு. நம்ம ஹீரோஜி அப்படி லைட்டா கழுத்தை திருப்பி பார்த்தா அவன் கண்ணு முன்னாடி சின்ன பையனை ரேப் பண்ண ட்ரை பண்றானுங்க. நம்ம ஹீரோஜியும் இதுக்கு முன்னாடி பல பொண்ணுங்க கூட ரிலேஷன்ஷிப்ல இருந்து வந்தான். ஆனா அவன் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் எந்த பொண்ணையும் அவங்க சம்மதம் இல்லாம நெருங்க மாட்டான், ஒருத்திய தவிர. நம்மால அவகிட்ட மட்டும் அப்பப்ப ஸ்லிப் ஆயிருவாரு. சரி, மேட்ருக்கு போவோம். அவன் கண்ணு முன்னாடி இப்படி ஒரு காட்சியை பார்த்ததும் நாயகன் பாஞ்சு ஓடி புரட்சிகரமா எதையாவது செய்வாருன்னு என்ன மாதிரி நீங்களும் எதிர்பார்த்தா அதுதான் தப்பு. நம்ம ஹீரோஜி ஒரு 2 நிமிஷம் உத்து பார்த்தாரு. அப்புறம் என்ன நினைச்சாரோ கழுத கழுத்து திருப்பிட்டு அங்கிருந்து போயிட்டாரு.
அவன் இன்னும் திருந்தல மாமா. திடீர்னு ஹீரோயிசம் காட்ட அவன் சாதா ஆளு இல்லைங்கோ. பாவம் அந்த பையன், இவனாவது தன்னை காப்பாத்த மாட்டானான்னு ஒரு ஏக்கம் கலந்த பார்வை பார்த்தான் பாருங்க, கஷ்டமா போச்சு. ஆனா நம்ம ஹீரோஜி பத்தி அவனுக்கு தெரியாதுல்ல, அவன் எம்பிட்டு பெரிய வில்லன்னு. ஆனா அவங்களுக்கு இன்னொரு விஷயம் தெரியாதுல்ல, நம்ம ஹீரோஜி ஈகோவை டச் பண்ற மாதிரி பேசுனா அவரு பொங்கிருவாரு. அப்படிதான் சும்மா போனவன சொரிஞ்சு விடுற மாதிரி,
என்னடா அவன் உன்னை காப்பாத்த வருவான்னு நினைச்சியா? அவனே ஒரு முட்டி செத்த முட்டா பைய. எங்களை எதிர்த்து நிக்கிற ஆம்பளை இந்த ஜெயிலுக்குள்ள இல்ல. அவன் ஒரு
என்று அந்த மூவரில் ஒருவன் தகாத வார்த்தையை நக்கலாய் சொல்லிவிட, இந்த வார்த்தை அனல் காதில் அச்சு பிசறாமல் வந்து சேர்ந்த நொடி அனல் கால்கள் சடாரென்று பிரேக் போட்டு நின்றது. அத்தியாயம் 36. அனல் கால்கள் சடன் பிரேக் போட்டு நின்றது. மூவரில் ஒருவன் சொன்னது அனல் காதை அச்சு பிசறாமல் தழுவி சென்றதுதான் அதன் காரணம். அனல் சும்மாவே காலி ஆடுவான். இதுலயும் எவனாவது கெட்ட வார்த்தை பேசிட்டா நம்ம பங்காளி பொறுக்க மாட்டாப்ல, உடனே பொங்கிருவாரு. அவன் பாட்டுக்கு தானே கம்முன்னு போனான், இவனுங்க வாயில வாஸ்து சரியில்லை, இவனுங்க வாயில வாஸ்து சரியில்லை போல. சனி பகவான் சங்கடப்படுத்தவே வந்துட்டாரு. அனல் கால்கள் மெல்ல யூ டர்ன் போட்டு அவர்கள் பக்கம் திரும்பியது. அந்த மூவரில் ஒருவன் அவன் பேண்டை அவிழ்த்து கூடுதலாக அவன் உள்ளாடையையும் அவிழ்த்து அந்த வாலிபனை அவன் இடுப்புக்கு கீழே பிடித்து அழுத்தினான்.
பண்ணு, நல்லா பண்ணு. அப்ப வேணும்னா உன்னை விடணுமா இல்ல எங்களுக்கு பிராஸ்டியூட்டா வச்சுக்கணுமான்னு முடிவு பண்றோம். என்னடா முழிக்கிற? புதுசா? இங்க இதெல்லாம் ரொம்பவே சாதாரணம். நாங்க சொன்னதை கேட்டா உனக்கு நல்லது, நீங்க தாக்கு பிடிக்க முடியும். இல்லனா ஒவ்வொரு நாளும் உனக்கு நரகம்தான். <laughs>
நக்கலாய் சிரித்தபடி வலுக்கட்டாயமாக அந்த வாலிபன் தலையை பிடித்து அவர்கள் இடுப்புக்கு கீழ் அழுத்தினார்கள்.
அண்ணா ப்ளீஸ் என்ன விட்டுருங்க, உங்களை கெஞ்சி கேட்கறேன், என்ன விட்டுருங்க. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்கறேன், ப்ளீஸ் விட்டுருங்க. இதை மட்டும் பண்ண சொல்லாதீங்க, என்னால முடியாதுண்ணா.
அந்த வாலிபன் கெஞ்சி கதறினான்.
டேய், எவனும் வரமாட்டான்டா, நாங்க சொன்னதை பண்ணுடா, கூச்சப்படாத. முதல்ல தான் ஒரு மாதிரி இருக்கும், அப்புறம் போக போக பழகிடும்
என்று அவர்கள் கட்டாயப்படுத்தும் சமயம் அவன் கையை பிடித்தான் அனல். மோகத்தின் பிடியில் இருந்தவன் திடீரென்று ஒருவன் தன் கையை பிடிக்கவும் கோபத்துடன் நிமிர்ந்து பார்த்தான்.
ஏன் கெட்ட வார்த்தை பேசுன? சாரி கேளு
என்றான் முகத்தை உர்ரென்று வைத்தபடி அனல். அவன் அனலைக் கண்டு நக்கலாக சிரித்தான்.
<laughs> எத சாரி கேட்கணுமா? நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? நாங்க யாருன்னு தெரியுமா? யார் ஆளுங்க தெரியுமா?
அவன் பெரிய பாதாம் பிஸ்தா என்பதைப் போல பெருமை பீத்தி தள்ளினான்.
நீ யாரா வேணாலும் இரு, ஆனா மரியாதையா மன்னிப்பு கேளு, இல்லன்னு வை.
அனல் முகத்தில் அமைதி இருந்தாலும் அவன் கண்களில் ஒரு கடுமை இருந்தது. அந்த வார்த்தையில் ஒரு மிரட்டல் இருந்தது.
அடிங்க, என்னடா பெரிய பருப்பு மாதிரி அதே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க? கேட்க முடியாதுடா, என்னடா பண்ணுவ
என்று அவன் எகிறிக் கொண்டு வந்தான்.
அப்போ உன் வாய உடப்ப.
சற்றும் அசராமல் பதில் சொன்னான் அனல். அவன் கண்களில் துளிக்கூட பயமில்லை.
<laughs> தோடா வாய உடப்பானா? உடடா பாப்போம், முடிஞ்சா மேல கை வை பாப்போம். எங்க வந்து யார்கிட்ட? மவனே நீ செத்தடா.
என்று அவன் அனலை அடிக்க கையை ஓங்கிய நேரம் படார் என்று ஒரு சத்தம். அவன் இரண்டடி சரட்டி கொண்டு போய் கீழே விழுந்தான். ஒரு நொடி என்ன ஆனதென்றே புரியாமல் அந்த வாலிபன் மட்டுமல்ல, உடனிருந்த அந்த இருவரும் அதிர்ச்சியுடன் அனலை திரும்பி பார்த்தார்கள். நொடி பொழுதில் நடந்திருந்தது அந்த சம்பவம். இல்லை இல்லை, நடத்திவிட்டான் அவன். எவ்வளோ தைரியம் இருந்தா கொய்யால ஏன் ஆளு மேல கைய வச்சிருப்ப, செத்தடா மயிரே நீ என்று பக்கத்தில் இருந்த இரும்பு ராடை எடுத்துக்கொண்டு இன்னொருவன் அனலை அடிக்க பாய்ந்து வர சற்றும் யோசிக்காத அனல் அவன் கையில் இருந்த இரும்பு வாளியை தூக்கி அவன் மண்டையில் ஒரே அடிதான். அடுத்த நொடி அவனும் சைடில் சரட்டி கொண்டு போய் விழுந்தான். அதுதான் ரெண்டு பேரை அடிச்சு பார்சல் பண்ணிட்டானே, இப்பயாவது கம்முன்னு போயிருக்கலாம்ல அந்த மூணாவது ஆளு. ஆனா எங்கங்க நம்ம சொன்னா கேக்குறானுங்க. படத்துலயும் சரி கதையிலயும் சரி அடி வாங்கினாதான் அமைதியா இருப்பானுங்க போல. அவனுங்களே இம்பிட்டு ஆசையா கேக்கும்போது கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இல்லையா? ஏய் செத்தடா நீ. நம்ம மூணாவது ஆளு மூச்சை புடிச்சு பாஞ்சு வந்தாப்புல. ஆனா அவனுக்கும் நம்ம அனல் பெருசா எந்த ரிஸ்கும் எடுக்கல. ஒரே அடிதான், மூக்குல பயப்புள்ளைக்கு சில்லி மூக்கு பஞ்சர் ஆயிருச்சு. வாய கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டானுங்க அப்ரசண்டிஸ். அவன் யாருன்னு தெரியுமா? ரெஸ்லிங் வீரனாக்கும், கராத்தே கிங்காக்கும். அவங்கிட்டே வா தக்காளி ஜூஸ் போட்டுருவான் பாத்துக்கோங்க. 3 பேரையும் 3 ரூபாய் செலவில்லாம அடிச்சு படுக்க வச்சுட்டு அவன் பாட்டுக்கு நெளிஞ்ச வாளிய மறுபடியும் கையில எடுத்துக்கிட்டு குளிக்க கிளம்ப அங்கே வாய பொளந்துக்கிட்டு நின்ன வாலிபனும் அவசரமா அவந்து கிடந்த அன்றாயரையும் மத்த சமாச்சாரத்தையும் எடுத்து மாட்டிக்கிட்டு அனல் நோக்கி ஓடினான்.
ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா என்னை காப்பாத்துனதுக்கு. நீங்க மட்டும் ஹெல்ப் பண்ணலனா அவங்க நிறைய பண்ணிருப்பாங்க. என்னால அதை யோசிச்சு கூட பார்க்க முடியல.
அந்த பையன் கண்ணுல அம்புட்டு சந்தோஷம். ஆனா நம்ம ஹீரோவுக்கு தான் சிரிச்சு அலர்ஜி ஆச்சே.
நான் உனக்காக வரல
பட்டன்னு சொன்னான் அனல். பாவம் அவன் முகம் ஒரு நொடி வாடி போனாலும் அடுத்த நொடியே சிரித்தவன் மீண்டும் அனலுடன் இணைந்து நடந்தான்.
இருக்கட்டும்ண்ணா, நீங்க என்ன காப்பாத்ததான் வந்தீங்கன்னு நான் நினைச்சுக்கிறேன். நான் சசி
என்று இதழில் எட்டி பார்த்த புன்னகையுடன் அனல் முன் கையை நீட்டினான். அனல் கால்கள் ஒரு நொடி பிரேக் போட்டு நின்று அவனை முறைத்து பார்த்தது.
என்னை விட்டு தள்ளியேறு
என்றான் எப்பொழுதும் போல முகத்தை உரென்று வைத்துக் கொண்டு.
ஏன் நீங்க சிரிக்க மாட்டீங்களா? உங்க பேர் என்ன? உங்க ஊர் என்ன? எதுக்காக உள்ள வந்தீங்க
என்று அடுக்கடுக்காக அவன் கேள்வி அம்புகளை தொடுக்க கடுப்பான அனல் அவன் கழுத்தை பிடித்து தூக்கி நிறுத்தினான் அந்தரத்தில்.
நான் எப்படி வந்தேன்னு தெரியணுமா? என் அம்மாவை கொன்னுட்டு உள்ள வந்திருக்கேன். உன்னையும் கொல்ல 5 நிமிஷம் ஆகாது. என்கிட்ட இருந்து தள்ளியேறு
என்றான் எச்சரிக்கும்படி. அந்த வாலிபன் முகம் உண்மையில் பயத்தில் மிரண்டுதான் போனது. இதெல்லாம் சரிதான், நம்ம தொட்டி ஆளுங்க மேலேயே ஒருத்தன் கீறல் போட்டு படுக்க வச்சுட்டான். அவனை அப்படியே விடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா என்ன? நம்மால எங்க போனாலும் அங்க கலவரம்தான். கலவரம் பண்றதும் சண்டை செய்யறதும் எங்க ஆளுக்கு சக்கரை பொங்கல் சாப்பிடுற மாதிரி. ஆத்தாடி, நான் பாட்டுக்கு அவன் பெர்மிஷன் இல்லாம வர்ணனைய கூட்டிக்கிட்டே போறேன். அவன் பட்டுன்னு அடிச்சு பொட்டுன்னு படுக்க வச்சாலும் ஆச்சரியம் இல்லைங்க. அதனால கொஞ்சம் அடக்கிதான் வாசிக்கணும். இது வரைக்கும் பட்டும் படாமல் இருந்த ஹீரோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் எல்லார் கண்ணுலையும் பட ஆரம்பிச்சுட்டான்.
இவன் தானே அவன்? இவன் தானே தொட்டி ஆளுங்களை அடிச்சது? அம்மா தைரியம் பாரேன்.
சப்ப பையன் சார் இவன், என்னாண்ட 5 நிமிஷம் நிக்க மாட்டான், சிலாபி பையன்
என ஒவ்வொருவரும் பேசி பேசியே அந்த ஜெயிலுக்குள் அனலை ஒரு மாஸ்டர் பீஸாக மாற்றிவிட்டார்கள். ஆனால் நம்ம அனல் அவன் உண்டு அவன் வேலை உண்டுன்னு இருப்பான். இந்த சசிதான் அப்பப்ப போய் வாலண்டியரா பேச்சு கொடுப்பான். ஒருத்தன் ஃபேமஸ் ஆயிட்டா அவனுக்கு மேல இருக்கவன் ஒன்னு அவனை சேர்த்துக்கணும்னு நினைப்பான், இல்லைன்னா மொத்தமா முடிச்சு வேணும்னு தான் நினைப்பான். இந்த மாதிரி தான் மார்க்கும் அனலை கூப்பிட்டு பேசினான்.
கேள்விப்பட்டேன், தொட்டி ஆளுங்க மேலேயே கை வச்சியா? நீ என் கூட இருக்க வேண்டிய ஆளு, என் கூட சேர்ந்துரு
என்றார் தலையில் நரைமுடி எட்டி பார்த்த ஒருத்தர்.
முடியாது
என்று ஒற்றை வார்த்தையில் பதிலளித்தவன் இதற்கு மேல் பேச எதுவும் இல்லை என்பது போல எழுந்து நின்றான். முதல் முறை மார்க்கை ஒருத்தன் எதிர்த்து பேசியதால் உடனிருந்தவர்கள் கோபத்தால் சீறி எழும் சமயம் அவர்களை அடக்கினார் மார்க்.
வேணாம், இது வரைக்கும் யாரும் என் கண்ணை பார்த்து நேருக்கு நேரம் முடியாதுன்னு சொன்னதில்ல. ஆனா அவன் சொல்லியிருக்கான், அவன் கண்ணுல பயம் இல்ல.
ஆனா அண்ணா அவன் என்று உடனிருந்தவர்கள் கோபம் கொண்டு எழ,
அவனை உங்களால ஒன்னும் பண்ண முடியாது. நேருக்கு நேர் கண்ணை பார்த்து பேசுறவன் எவனுக்கும் பயப்பட மாட்டான். அவனை தொடாதீங்க, அப்புறம் பின் விளைவுகள் உங்களுக்கு தான்
என்று எச்சரிக்கை செய்யவும் தவறவில்லை. அடடா, மார்க்கு உஷாரு பார்ட்டி தான்ப்பா. ஒத்த வார்த்தையிலே நம்மால பத்தி கண்டுபிடிச்சிட்டாரு. டீசன்ட் ரவுடி போல. சரி, இன்னொருத்தன் இருக்கானே, அவன் விடுவானா? அவன் ஒரு முட்டா பீசு பாவா. சும்மா இருந்த நம்ம அனலை சுரண்டி விட்டாலோ இல்ல அவன்கிட்ட வாலண்டியரா போய் வம்பு இழுத்தாலோ பின்விளைவு எப்படி இருக்கும்னு தெரியாம கொஞ்சம் மிரட்டி பேச அம்பிட்டு தான் டமார்.